லண்டனில் சமீப காலமாக கார் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு தம்பதி ஒன்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர். லண்டனை சேர்ந்தவர்கள் மியா போப்ஸ் பிரே மற்றும் மார்க் சிம்சன் தம்பதியினர் தங்களது திருட்டு போன காரை தொழில்நுட்பம் மூலம் காப்பாற்றிய நிலையில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவர்கள் ப்ரூ கிரீன் பகுதியில் உள்ள தங்களது வீட்டின் வெளியே சமீபத்தில் ஜாக்வார் இ பேஸ் காரை நிறுத்தி வைத்திருந்தனர். காலை எழுந்து வந்து பார்த்தபோது வீட்டின் முன் இருந்த கார் திருடிச் செல்லப்பட்டிருந்தது. இதுகுறித்து போலீசாரின் அவசர உதவி எண்ணுக்கு அழைத்து புகார் அளித்தனர். அவர்கள் ஆள் பற்றாக்குறை காரணமாக புகாரை விசாரிக்க நேரமாகும் என கூறினர். காரில் உள்ள ஏர்டேக் லொக்கேட்டர் எனும் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் கார் குறித்த தகவல்களை பார்த்தனர். இதனை அடுத்து தம்பதியினர் தாங்களாகவே ஏர்டேக் லொக்கேட்டர் காட்டிய இடத்திற்கு சென்றனர். சில ரகசிய குறியீட்டை செலுத்தினால் மட்டுமே காரை இயக்க முடியும். அதனால் திருடர்கள் காரை தள்ளிச் சென்றுள்ளனர். ஒரு கட்டத்தில் அதற்கு மேல் தள்ள முடியாமல் ஒரு இடத்தில் காரை நிறுத்தினர். அதை தம்பதியினர் மீட்டெடுத்துள்ளனர்.